வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் அன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் குற்றவாளிகள் ஒன்பது பேருக்கு வாழ்நாள் முழுவதும் சிறை தண்டனை விதித்து கோவை மகளிர் கோர்ட் தீர்ப்பு வழங்கியது. இதுகுறித்து கருத்து தெரிவித்த முதல்வர் ஸ்டாலின், பொல்லாத அதிமுக நிர்வாகி உள்ளிட்ட குற்றவாளிகளால் நிகழ்த்தப்பட்ட பெரும் கொடுமைக்கு நீதி கிடைத்திருக்கிறது. அதிமுக குற்றவாளி அடங்கிய கூடாரத்தை பாதுகாக்க முயற்சித்த சார்கள் மானம் இருந்தால் வெட்கி தலை குனியட்டும் என கூறியிருந்தார். இந்நிலையில் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பதிலடி தரும் விதத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் இ பி எஸ் வெளியிட்ட சமூக வலைதள பதிவில், அந்த குற்றவாளி கூடாரத்தை கைது செய்தது எனது அரசு. உங்களைப் போல் திமுக அனுதாபி என்றால் காப்பாற்ற துடிக்கவில்லை. நடுநிலையோடு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டேன். அதற்கான நீதியே இன்று கிடைத்துள்ளது. வழக்கம் போல் உங்கள் ஸ்டிக்கரை தூக்கி கொண்டு வராதீர்கள் முதல்வர் ஸ்டாலின். அண்ணா பல்கலை பாலியல் வழக்கில் குற்றவாளி ஞானசேகரன் வீட்டில் அமர்ந்து பிரியாணி சாப்பிட்ட உங்கள் அமைச்சர் மீதும் சென்னை துணை மேயர் மீதும் விசாரணை நடத்த துப்பில்லாத நீங்கள் தான் வெட்கி தலை குனிய வேண்டும். யார் அந்த சார் என்ற கேள்விக்கு இன்று வரை பதில் சொல்லாமல் அந்த சாரை காப்பாற்ற துடிக்கும் நீங்கள் தான் வெட்கி தலை குனிய வேண்டும். அண்ணா நகர் பத்து வயது சிறுமி பாலியல் வழக்கில் சிபிஐ விசாரணைக்கு எதிராக உச்சநீதிமன்றம் வரை சென்று மூத்த வக்கீல்களை நியமிக்க மக்கள் வரிப்பணத்தை ஊதாரித்தனமாக செலவழித்து பத்து வயது சிறுமிக்கும் அச்சிறுமியின் பெற்றோருக்கும் கிடைக்க வேண்டிய நீதிக்கு எதிராக வாதாடிய நீங்கள் தான் வெட்கி தலை குனிய வேண்டும். நீட் ரகசியம் என்று நீங்களும் உங்கள் மகனும் மாணவர்களை ஏமாற்றிய போதே உங்களுக்கு வெட்கம் மானம் எல்லாம் இல்லை என்பது தெரிய வந்துவிட்டது. இருப்பினும் கொஞ்சமாவது மனசாட்சி இருந்தால் உங்கள் ஆட்சியில் பெண்கள் வெளியிலேயே வர முடியாத அவல நிலை இருப்பதையும் நாள்தோறும் பதியப்படும் போக்சோ வழக்குகளையும் பார்த்து கொஞ்சமாவது வெட்கி தலை குனியுங்கள். இவ்வாறு அந்த பதிவில் இ பி எஸ் கூறியுள்ளார். தினமும் வீண் விளம்பர நாடகங்கள் நடத்தி கொண்டிருக்கும் முதலமைச்சருக்கு தமிழகத்தில் உள்ள முப்பத்தி ஆறு அரசு மருத்துவக் கல்லூரிகளில் முப்பத்தி நான்கு அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கு பேராசிரியர் வருகை பதிவு போதிய அளவு இல்லாதது, காலி பணியிடங்களை நிரப்பாமல் இருத்தல் உள்ளிட்ட குறைபாடுகளை சுட்டிக்காட்டி தேசிய மருத்துவ ஆணையம் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பி இருப்பது குறித்து எந்த கவலையும் இல்லை என கூறியுள்ள தமிழக பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை, தமிழக சுகாதாரத்துறை அமைச்சரோ முதல்வர் குடும்பத்தினருக்கு யார் சிறந்த பணியாளாக இருப்பது என்ற மற்ற அமைச்சர்களுடனான போட்டியில் முதல் வரிசையில் ஓடிக்கொண்டிருக்கிறார். உங்கள் விளம்பர ஆசைக்கு தமிழக மாணவர்கள் மருத்துவ கல்வி கனவை பறிகொடுக்க முடியாது என்பதை முதல்வர் உணர வேண்டும். உடனடியாக தமிழக அரசு மருத்துவக் கல்லூரிகளில் உள்ள குறைபாடுகளை நிவர்த்தி செய்து தேசிய மருத்துவ ஆணையத்தின் அங்கீகாரம் தொடர நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமிக்கு பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்த நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், பழனிசாமி ஆட்சியில் இருந்தபோது செய்த சாதனைகளை பட்டியலிட்டு அவரை வெகுவாக புகழ்ந்தது அரசியல் நோக்கர்களால் அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டுள்ள நிலையில் சீமானின் நாதகவை கூட்டணியில் சேர்க்க பேச்சு நடந்து வருகிறது. திமுக கூட்டணியை வீழ்த்த வேண்டும் என்றால் அதிமுக அணியில் சீமான் சேர வேண்டும் என அவருக்கு தொடர்ந்து அழுத்தம் தரப்பட்டு வருகிறது.
ஆன்லைன் சூதாட்டத்தில் இதுவரை நிகழ்ந்த மொத்த உயிரிழப்பு எண்பத்தி ஒன்பது என்று உயர்ந்துள்ள நிலையில் தடுத்து நிறுத்தப்படுவது எப்போது என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். ராணுவத்துக்கான பட்ஜெட் நிதி பன்னிரண்டு ஆண்டுகளில் இரண்டு புள்ளி ஐந்து மூன்று லட்சம் கோடிகளில் இருந்து இரண்டு புள்ளி ஆறு மடங்கு உயர்த்தப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறாம் ஆண்டு பட்ஜெட்டில் ஆறு புள்ளி எட்டு ஒன்று லட்சம் கோடியாக உயர்ந்துள்ளது என்று பாதுகாப்புத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தேசிய பாதுகாப்பை மேம்படுத்துதல், அதன் ஆயுதப்படைகளை நவீனமயமாக்குதல் மற்றும் ராணுவ உட்கட்டமைப்பை வலுப்படுத்துதல் ஆகியவற்றில் இந்தியாவின் உறுதிப்பாட்டை இது பிரதிபலிக்கிறது என கூறியுள்ள பாதுகாப்புத்துறை அமைச்சகம், வலுவான சீர்திருத்தங்கள், தனியார் துறை பங்கேற்பு மற்றும் புதுமை ஆகியவை உள்நாட்டு உற்பத்தியை அதிகரித்துள்ளன. இந்தியாவை ஒரு தன்னிறைவு பெற்ற உலகளவில் நம்பகமான பாதுகாப்பு தளவாட ஏற்றுமதியாளராக மாற்றியுள்ளன. அதே நேரத்தில் தேசிய பாதுகாப்பு மற்றும் பொருளாதார வளர்ச்சியை வலுப்படுத்துகின்றன என்று விவரித்துள்ளது. காஷ்மீர் குறித்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்தியாவும் பாகிஸ்தானும் மட்டுமே விவாதிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் மாற்றமில்லை. பாகிஸ்தான் சட்டவிரோதமாக ஆக்கிரமித்துள்ள இந்திய பகுதிகளை விடுவிப்பதுதான் நிலுவையில் உள்ள பிரச்சனை எனவும் அணு ஆயுதங்களை வைத்து இந்தியாவை மிரட்ட முடியாது என்றும் திட்டவட்டமாக கூறியுள்ள வெளியுறவுத்துறை செயலர் ரந்தீர் ஜெய்ஸ்வால், பத்தாம் தேதி காலை முக்கிய இடங்களில் வலிமையான தாக்குதலை நடத்தி இருந்தோம். மூன்று முப்பத்தி ஐந்து மணிக்கு டிஜிஎம்ஓவை பாகிஸ்தானின் டிஜிஎம்ஓ தொலைபேசியில் தொடர்பு கொண்டு போர் நிறுத்தம் வேண்டி பேசினார். சிந்து நதிநீர் ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இரு நாடுகளுக்கிடையில் நல்லெண்ணம் அடிப்படையில் அந்த ஒப்பந்தம் உருவானது. அது இல்லாத காரணத்தினால் நிறுத்தி வைக்கப்பட்டது. எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை நிறுத்துவதற்கு சரியான நடவடிக்கை எடுக்கும் வரை இந்த ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டிருக்கும். மே ஏழாம் தேதி ஆபரேஷன் சிந்தூர் துவங்கியது முதல் முதல் பத்தாம் தேதி போர் நிறுத்தம் ஏற்படும் வரை india அமெரிக்கா இடையே ராணுவ சூழ்நிலை குறித்து விவாதிக்கப்பட்டது. ஆனால் இந்த விவாதத்தில் வர்த்தகம் ஏதும் வரவில்லை என கூறினார். முன்னதாக போர் நிறுத்தம் ஏற்பட வர்த்தக ரீதியாக மிரட்டினேன் என ட்ரம்ப் தம்பட்ட அடித்து விட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை தொடர்ந்து தமிழகத்தில் முருகப்பெருமானின் அறுபடை வீடு கோவில்களில் ஆந்திர மாநில துணை முதல்வர் பவன் கல்யாணின் அறிவுறுத்தலின்படி அம்மாநிலத்தின் ஜனசேனா கட்சி எம் எல் ஏக்கள் வழிபாடு நடத்தி வருகின்றனர். அசாம் பஞ்சாயத்து தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கிடைத்த வரலாற்று வெற்றி என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியுள்ளார். அசாம் பஞ்சாயத்து தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றியானது பிரதமர் மோடியின் மக்களை மையமாக கொண்ட கொள்கைகளுக்கு கிடைத்த அங்கீகாரமாகும். இந்த வரலாற்று வெற்றியை வழங்கியதற்காக மக்களுக்கு நன்றி. இது அசாமில் அமைதி மற்றும் செழிப்புக்கான புதிய சகாப்தத்தை ஏற்படுத்தியுள்ளது என அமித்ஷா தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவித்த துருக்கி, அசர்பைஜான் நாடுகளை இந்தியர்கள் புறக்கணிக்க வேண்டும், அந்நாடுகளுக்கு சுற்றுலா செல்வதை தவிர்க்க வேண்டும் என்று வலியுறுத்தி இணையத்தில் நெட்டிசன்கள் ட்ரெண்டிங் செய்து வருகின்றனர். india பாகிஸ்தான் பதட்டத்தில் பிரதமர் மோடி எடுத்த நடவடிக்கைக்கு டெல்லி ஜும்மா மஸ்ஜித் ஷாஹி இமாம் சையத் அரீப் புகாரி பேரன் அகமது புகாரி நன்றி தெரிவித்து வீடியோ வெளியிட்டுள்ளார். அதில், india பாகிஸ்தான் இடையில் பதட்டம் ஏற்பட்டதால் நான் அச்சத்தில் உறைந்து போயிருந்தேன். இது எனது மனதை பெரும் பாதித்தது. மதிப்பிற்குரிய அங்கிள், பயங்கரவாதத்திற்கு எதிராக நாங்கள் எடுத்த கடும் நடவடிக்கைக்கு மிக்க நன்றி. நீங்கள் எங்களின் ஹீரோ. பிரதமருக்கு நன்றி என தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மேலும் பல முக்கிய செய்திகளுடன் நாளை காலை எட்டு மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள்.
நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.